ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் பார்ட் டைம் பிஸ்னஸ் ஐடியாஸ். நாம இப்போ இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஓ சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, நம்ம யூஸ் பண்ணுற சோஷியல் மீடியாவில் உங்களுடைய யூசர் நேம் என்ன அப்படின்றது மென்ஷன் பண்ணி மெயில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ நான் இப்போ Facebook ல எங்கேருந்து யூசர் நேம் எடுக்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்க. அப்போ தான் எங்கேருந்து உங்களுக்கு யூசர் நேம் எடுக்கிறது அப்படின்றத பற்றி தெரியும். ஸோ எல்லாரும் சோஷியல் மீடியாவில் Facebook இல்லாமல் இருக்கவே மாட்டீங்க. எல்லாரும் Facebook அக்கௌண்ட் யூஸராக தான் இருப்பீங்க. ஸோ Facebook எல்லாருக்கும் லாகின் பண்ண தெரியும். ஸோ அதனால தான் அந்த வீடியோ நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம யூசர் நேம் எங்கேருந்து எடுக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ என்னோட ஹோம் பேஜில் பாருங்கள், Facebook open பண்ணிட்டேன். Facebook ஓப்பன் பண்ணிட்டேன். என்னோட அக்கௌண்ட் ஆல்ரெடி வச்சிருக்கேன். ஸோ அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதும் அந்த கார்னரில் நம்மளுடைய என்ன ப்ரொஃபைல் வச்சுருக்கோமோ அந்த பிக் தெரியும் இல்லைங்களா? ஸோ அந்த பிக் ஓப்பன் பண்ணும்போது என்னுடைய அந்த நேம் பார்த்தீங்கன்னா நித்யா குமரேசன், அதுதான் என்னுடைய நேம். அந்த நேமில் தான் நான் Facebook open பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே இருக்க சிம்பிள் ப்ரொஃபைல் பிக்சரை கிளிக் பண்ணும்போது சிம்பிள் இப்படி தான் இருக்கும். ப்ரொஃபைல் பிக்சரை நீங்கள் கிளிக் பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். ஸ்க்ரீனில் தெரியிற பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் எடிட் ப்ரொஃபைல், அதுக்கு பக்கத்தில் 3 டாட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த டாட்ஸை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணும்போது கீழே your profile link அப்படின்னு சொல்லிட்டு ஒரு HTTPன்னு போட்டு ஒரு சைட் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுதான் உங்களுடைய யூசர் நேம். இப்போ Facebook கை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த மாதிரி தான் யூசர் நேம் வரும். மற்ற அக்கௌண்ட்டை பார்த்தீங்கன்னா அட் அப்படின்னு போட்டு நீங்கள் என்ன நேம் வைக்கிறீங்களோ அதை வரும். பட் Facebook கை பொறுத்த வரைக்கும் யூசர் ப்ரொஃபைல் லிங்க் அங்கே இருக்கு பாருங்க, அதுதான் உங்களுடைய யூசர் நேம். ஸோ அந்த யூசர் நேமை காப்பி பண்ணி நீங்கள் மெயில் பண்ணும்போது Facebook கில் நான் இந்த யூசர் லிங்க் தான் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி மெயில் பண்ணிட்டா அந்த லிங்கை பார்த்தாலே உங்களுக்கு வந்து கிளிக் பண்ணி பார்க்கும்போது உங்களுடைய ப்ரொஃபைலை வந்து அந்த லிங்க் வழியாக நீங்கள் பார்த்துக்கலாம். Facebook கில் நீங்கள் நம்பர் கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. சப்போஸ் பயந்த மாதிரி பர்சன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொஃபைலை லாக் பண்ணுற ஆப்ஷனும் இருக்குது. ஸோ அதை லாக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய நம்பர் வந்து வெளியில் தெரியாது. ஸோ நீங்கள் சேஃப் அண்ட் செக்யூராக Facebook கை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ Facebook கில் எப்படி யூசர் நேம் பார்க்குறது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு நம்புறேன். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நியூஸும் நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.